Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நடிகர் விஜய் அவர்கள் மாநாடு நடத்துவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் பல்வேறு நெருக்கடிகளை தருகிறது என்று சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியுள்ளது. இதனைத் தொடர்ந்து விஜய் ரசிகர்களும் இந்த விமர்சனத்தை தொடர்ந்து வைத்துக் கொண்டு தான் வருகிறார்கள். இதை பற்றிய ஒரு முழு செய்தி தொகுப்பினை தற்போது இந்த காணொலி வாயிலாக நாம் காண்போம். பிரபல முன்னணி நட்சத்திரமாக இருக்கக்கூடிய நடிகர் விஜய் அவர்கள் ஒரு அரசியல் கட்சியினை தொடங்கி அவர் தீவிர அரசியலில் ஈடுபட போவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு செய்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அவர் ஒரு மாநாட்டினை நடத்தப் போவதாகவும் அறிவிப்பு செய்துள்ளார். இந்த மாநாடு நடத்துவதற்கு பல்வேறு நெருக்கடிகளை திராவிட முன்னேற்ற கழகம் கொடுப்பதாக சில விமர்சனங்கள் எழுந்து வருகிறது. ஒரு மாநாடு நடத்துவது என்பது மிக சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாதுன்றது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா ஒரு மாநாடுங்கிறது கிட்டத்தட்ட பல லட்சம் பேர் வரை கூடுகிற ஒரு இடம். அந்த இடத்திற்கு பல்வேறு விஷயங்கள் நாம் தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும் என்று அனைவரும் தெரிந்த உண்மைதான். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து ஒட்டுமொத்தமா ஒரு பத்து லட்சம் பேர் கூடுற மாதிரி ஒரு இடமே உண்மையிலே கிடையாது. அது எப்படி சொல்றேன்னா, திருச்சியில வந்து இப்ப வெல்லும் ஜனநாயக மாநாடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் தலைமையில் வந்து ஒரு மிகப்பெரிய மாநாடாக நடைபெற்றது. அந்த மாநாடு நடத்துவதற்கு கிட்டத்தட்ட ஒரு நூறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஒரு இடத்தை வந்து அவர்கள் தேர்வு செய்தார்கள். அந்த இடம் வந்து அவர்களுக்கு முழுமையாக பத்தலைன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா நம்ம தொலைக்காட்சிகள்ல பார்த்தோம், நிறைய விஷயங்களை நம்ம அந்த மாநாட்டில் நடந்த இடம் வந்து போதிய அளவுல இல்லை. வாகனங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு நெரிசலுக்கு உள்ளானது. கிட்டத்தட்ட தொழுதூர் வரை வந்து வாகன நெரிசல் ஏற்பட்டது. இந்த பக்கம் திருச்சி மெயின் சிட்டி வரைக்குமே மிகப்பெரிய ஒரு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. ஏன்னா ஒரு மிகப்பெரிய கூட்டம் கூடுவதற்கு உண்மையிலே தமிழ்நாட்டில் வந்து இடம் இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். இதுக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து நெருக்கடி கொடுக்குது அப்படி இப்படின்னு வழக்கம் போல உருட்டிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு முற்றிலுமான பொய்ன்னு தான் நம்ம சொல்லணும். ஒரு மாநாட்டை நடத்துவது என்பது மிக ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. அது மிகவும் ஒரு சவாலான விஷயம்தான். ஏன்னா ஒரு மக்கள் கூட்டம் வந்து ஒரு இடத்துல கூடுதுன்னா அந்த இடத்த வந்து மிகவும் கட்டுக்கோப்பா வச்சுக்கணும், அவங்களுக்கு தேவையான வசதிகளை நம்ம அங்க வச்சிருக்கணும், இப்படின்னு பல்வேறு விஷயங்கள் இருக்கு. அதுக்கு வந்து நடிகர் விஜய் தரப்பில் வந்து என்ன பதில் கொடுக்குறாங்கன்றதான் முக்கியம். அவங்க வந்து கேள்வி கேட்குறாங்க, அதாவது எத்தனை வாகனங்கள் வருது, எத்தனை பேர் கலந்துக்க போறாங்க, எத்தனை பெண்கள் இதுல வந்து பங்கேற்றுக் கொள்ள போகிறார்கள், எத்தனை முதியவர்கள் வந்து இதுல பங்கேற்றுக் கொள்ள போகிறார்கள் என்று பல்வேறு கேள்விகளை வந்து அவங்கள்ட்ட கேட்குறாங்க. மாநாடு நடத்த வேணாம்னு அவங்கள்ட்ட சொல்லலை. மாநாடு நடத்துறதுக்கு இவ்வளவு விஷயங்கள் இருக்கு, அதுக்கு நீங்க எந்த அளவுக்கு நீங்க தயாரா இருக்கீங்கன்றத விஜய் அவர்கள் கட்சியினை நோக்கி தமிழக அரசும் உயர்நீதிமன்றமும் கேள்வியினை கேட்கிறது. இந்த கேள்விகளுக்கு விஜய் தரப்பிலிருந்து பதில்கள் அளிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. இது நடந்துகிட்டு இருக்கையிலே இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்கன்னா ஒரு அவதூற பரப்புறாங்க. ஆஹ் விஜய் மாநாட்டை வந்து திமுக முடக்குகிறது, விஜய் அவர்களை கண்டு திமுக அஞ்சுகிறது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
நம்ம என்ன சொல்றோம்னா, ஒரு அரசியல் கட்சியினை தொடங்கி அரசியலில் ஈடுபட போவதாக ஒரு நடிகர் அறிவித்துள்ளார் என்பதை அனைவரும் வரவேற்க வேண்டும். ஏனென்றால் அரசியல் களத்தில் யார் வேண்டுமானாலும் வரலாம். ஆனால் அந்த அரசியல் களத்தில் நீண்ட நெடிய காலம் தாக்கு பிடிப்பது என்பது மிகவும் ஒரு சாதாரண விஷயம் கிடையாது, ரொம்ப சவாலான விஷயம்தான். ஏனென்றால் தமிழக அரசியல் வரலாற்றில் எத்தனையோ நடிகர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சாங்க, இன்னைக்கு அவங்க என்னவா இருக்காங்கன்றது உங்களுக்கே தெரியும். எவ்வளோ பேர் இந்த மாதிரி ஆரம்பிச்சிருக்காங்க. எடுத்துக்காட்டு சரத்குமார் அவர்கள் ஆரம்பிச்சாங்க, இன்னைக்கு அவர் எங்க இருக்காருன்னு தெரியும். இது போல் எவ்வளவோ நடிகர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சாங்க, இன்னைக்கு அவங்க இன்னும் அவங்க தாக்கு பிடிக்க முடியாம அவங்க அப்படியே அரசியல் களத்தை விட்டு வெளியே போயிட்டாங்க. இல்லைன்னா அவங்க யாரு கூடயாவது சமரசனம் ஆயிட்டு அரசியலை அவங்க முடிச்சுக்கிறாங்க. இப்படி இருக்க சொல்ல வந்து யாரை பார்த்து யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இது வந்து ஜனநாயக நாடு. அதாவது மக்கள் தான் முடிவு பண்ணணும், இவங்க வரணும் இவங்க வரக்கூடாதுன்னு மக்கள் தான் முடிவு பண்ண போறாங்க. அதை விட்டுட்டு இது வந்து திமுகவை சதி பண்ணுது, மாநாடு நடத்த விடாம பண்றாங்கன்றது ஒரு முற்றிலுமான ஒரு அவதூறுன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா எத்தனையோ மாநாடுகள் வந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. ஏன்னா அப்படி பாத்தீங்கன்னா இப்ப இன்னைக்கு நடிகர் விஜய் அவர்களோட படமானது ரிலீஸ் ஆனது, கோட்டுன்ற படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்துக்கு வந்து சிறப்பு காட்சி அப்படிங்கிறதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு அனுமதி கொடுத்துருக்கு. அவங்க வந்து நெருக்கடி கொடுக்கணும்னு நினைச்சா எப்படி வேணா நெருக்கடி கொடுக்கலாம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு முதன்மை செயலாளராக இருக்கக்கூடிய அமைச்சர் நேரு, மிக ஒரு அறிவுபூர்வமான ஒரு அமைச்சர், மிகவும் ஒரு வயது முதிர்ந்த ஒரு அமைச்சர். அவர் வந்து ஒரு நிர்வாகிகளோட ஆலோசனை கூட்டத்துல வந்து ஒரு கருத்தினை அவர் தெரிவித்துள்ளார். அவர் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கு சுமூகமாக இருக்காது, நாம் கவனமாக களப்பணியாற்ற வேண்டும் அப்படின்று சொல்றாரு. ஒரு கட்சி வந்து அவங்க வந்து எந்த அளவுக்கு நம்மளை தயார்படுத்திக்கணும்னு ஒரு பேச்சை பேசுறாங்க, அதை வந்து விமர்சனமா மாத்துறாங்க. என்னன்னா இப்ப நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து நம்ம ஈஸியா ஜெயிச்சிட்டோம், ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து நமக்கு அப்படி ஒரு சூழ்நிலை இருக்காது, கொஞ்சம் நெருக்கடிகள் இருக்கும். ஏன்னா இப்ப விஜய் வர்றாரு, இங்கிட்ட வந்து பாஜக தலைமையில கூட்டணி அமையும், இங்கிட்ட அதிமுக தலைமையில கூட்டணி அமையும். அப்படிங்கிறப்ப அந்த சூழ்நிலை வந்து கொஞ்சம் சவாலா நமக்கு இருக்கும். அதை வந்து நம்ம சமாளிச்சு நம்ம வெற்றியை வந்து நம்ம கைப்பற்ற வேணுங்கிறதா அமைச்சர் நேரு அவர்கள் சொன்னது. அதையும் ஒரு பக்கம் என்ன பண்ணிட்டு உடனே திமுக வந்து விஜய் அவர்களை கண்டு நடுங்குகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய்யான தகவலை வந்து சமூக வலைதளங்களை உட்காந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, அப்படி உண்மையிலே திமுக வந்து விஜயை பார்த்து பயப்படுதுன்னா விஜய்க்கு எப்படி வேணா நெருக்கடி தர முடியும். பாஜக வந்து இன்னைக்கு திமுகவுக்கு எந்த அளவுக்கு நெருக்கடி கொடுத்துட்டு இருக்கு, பாஜக ஆதரவு இல்லாத மாநிலங்கள்ல வந்து அந்த மாநில அரசுகளுக்கு எந்த அளவுக்கு நெருக்கடி கொடுத்துட்டு இருக்குன்னு நம்ம எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்படிங்கிற பட்சத்துல வந்து விஜய் அவர்களை ஒரு பொழுதும் திராவிட முன்னேற்ற கழகமானது நெருக்கடி கொடுக்கவில்லை என்பதுதான் உண்மை. ஏன்னா நம்ம வந்து அரசியல் களத்தை நம்ம உற்று நோக்கிட்டு இருக்கோம். விஜய் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்கி வரட்டும். இது குறித்து அமைச்சர் உதயநிதி அவர்கள்ட்ட கேள்வி கேட்டப்ப கூட வாழ்த்துக்கள் தான் சொன்னாரு.
அதாவது அரசியல்ல வந்து யார் வேணா வரலாங்க. அரசியல் வந்து ஒரு பொதுவான விஷயம். இன்னொன்று, இது ஜனநாயக நாடு தான், யார் வேணா அரசியலுக்கு வரலாம். இதை வந்து யாரும் தடுத்துற முடியாது. யாரோட வளர்ச்சியை யாரும் வந்து யாரும் தடுத்துற முடியாது. இங்க வந்து அவங்க எந்த அளவுக்கு மக்கள் பணியாற்றுறாங்க, மக்களோடு எந்த அளவுக்கு அவங்க நிக்கிறாங்க, மக்கள் பிரச்சனைகள்ல வந்து அவங்க தலையிடுறாங்களா, மக்களோடு மக்களாக நிக்கிறாங்களா அப்படிங்கிறதான் இன்னைக்கு அரசியல் களத்துல மிகப்பெரிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இந்த சூழலில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஒருபொழுதும் விஜய் அவர்களுக்கு நெருக்கடி கொடுக்கவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே இது போன்ற அவதூறுகளை நாம் நம்ப வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Dina Arasiyal யூடியூப் சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து பேராதரவு கொடுக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.